இந்த மக்கள் நன் மனநிலை எதை பற்றியுமே கவலைப்படாமல் தான் தோன்றித்தனமாக தன் வாய்க்கு வந்தது வரை தனிநபர் விமர்சனம் செய்யக்கூடிய வல்லவராகத்தான் இன்றைக்கு வந்து அண்ணாமலை இருக்கிறார். அன்பில் மகேஷ் பையன் இதில் படிக்கிறாரு, ஸ்டாலின் பையன் எதை படிக்கிறாரு,
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் எம்பியுமான திருமாவளவன் அவர்களே வந்து ஒரு சிபிஎஸ்இ பள்ளியை நடத்திட்டு இருக்காருன்ற மாதிரியான ஒரு
அவரோட எண்ணமே அப்படியாக தான் இருக்கிறது. எப்படியாவது இந்த மக்களை கிரிட்டிசைஸ் பண்ணணும், எப்படியாவது இந்த மாணவர்களை வந்து தரம் தாழ்த்தி பேசணுங்கிற எண்ணத்தோடு தான் அவருடைய மொழிக் கொள்கையை வேண்டாம் என்று சொல்பவர் நேரம் ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்கணுமா இல்லையா? பெரிய மக்கள் திரள் வைக்க இருபது சதவீத வாக்கு வங்கி இருக்குன்னு சொல்லி வந்து பிரசாந்த் கிஷோர் சொல்லிட்டு போறாரு இல்லையா? ஏன் ஒரு சதவீதம் கொண்டு ரோட்டில் இறங்கி போராட சொல்ல வேண்டியதானே?
Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் அரசியல் சார்ந்த பல்வேறு விஷயங்களை பேசுவதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாணவர் அணி மாநில பொறுப்பாளர் திரு நெப்போலியன் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம். சார், மும்மொழி கொள்கை பற்றிய பிரச்சனை வந்து இப்போ மிக தீவிரமா வந்து தமிழகத்துல எழுந்திருக்கு. இதை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க? விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிலைப்பாடு என்ன இந்த விஷயத்துல?
விடுதலை சிறுத்தைகள் கட்சி, குறிப்பாக முற்போக்கு மாணவர் கழகம், மும்மொழி கொள்கையை நாம் எதிர்க்கிறோம். ஏனென்று சொன்னால், நம் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து நாம் இருமொழி கொள்கையை தான் வரவேற்றிருக்கிறோம். அதுதான் நடைமுறையில் இருக்கிறது, அதுவும் வெற்றி பெற்றிருக்கிறது. மும்மொழி கொள்கை கடைபிடிக்கிற மாநிலங்களை விட இருமொழி கொள்கை கடைபிடிக்கிற தமிழ்நாடு கல்வி தளத்திலும் பொருளாதார தளத்திலும் வேலைவாய்ப்பு தளத்திலும் முன்னேறிய மாநிலமாக தான் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது மும்மொழி கொள்கை என்பது இங்கே வந்து ஒரு வெற்றி பெற்ற இல்லாமல் இருமொழி கொள்கை தான் இங்கே வெற்றி பெற்றிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் பொறுத்தவரை இருமொழி கொள்கையை நாம் வரவேற்கிறோம், மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறோம் நாம். இது இது ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே வந்து தமிழ் மக்கள், குறிப்பாக தமிழ்நாடு வந்து மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறோம் நாம். ஏனென்று சொன்னால், ஆரம்ப காலகட்டத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்துவதற்காக அப்போது வந்து முதல்வர் அவர்கள் ஆதரவு தெரிவித்த போதும் அதற்கு நாம் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறோம். ஏனென்று சொன்னால், அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் வந்து மும்மொழி கொள்கையை நாம் வரவேற்ற பொழுது அப்பொழுது வந்து நம்முடைய கல்வி வந்து மாநில பட்டியலில் இருந்தது. ஆனால் அதற்கு பிறகு கல்வி வந்து ஒத்திசை பட்டியலுக்கு மாற்றப்பட்டது. அப்பொழுது நாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். ஒத்திசை பட்டியலில் அந்த மத்திய அரசினுடைய அந்த கன்கரண்ட் லிஸ்ட்டில் போயிட்டு கல்வியை சேர்த்ததாக அதை நாம் எதிர்ப்பு தெரிவித்தோம். கல்வி வந்து மாநில பட்டியலே இருக்கணும், வந்து பொதுப்பட்டியலுக்கோ இல்லை வந்து மத்திய அரசு பட்டியலுக்கோ போகக்கூடாது என்கிற எதிர்ப்பை அப்போதிலிருந்து நாம் தெரிவித்து வந்திருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் வந்து நம்முடைய மும்மொழி கொள்கையை நாம் நிராகரித்து இருமொழி கொள்கை தான் வந்து பயன்படுத்தப்படும் என்று சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இன்றைய நிலை வரை நாம் அதை தான் கடைபிடித்திருக்கிறோம். அதனால் மும்மொழி கொள்கை என்பது குறிப்பாக தமிழகத்திற்கு தேவையில்லாத ஒன்று. அது மும்மொழி கொள்கை என்பது இந்தியை திணிக்கிற ஒரு மொழியாகத்தான் நாம் பார்க்க தோன்றுகிறத தவிர, அவர்கள் சொல்வது போல் வந்து மும்மொழி கொள்கைன்னு இந்தியை தவிர வேறு எது வேணாலும் படிச்சுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் அது வந்து சுத்த வந்து பொய். அது இந்தியை திணித்து இந்தியின் மூலமாக சமஸ்கிருதத்தை திணிப்பதற்கான ஒரு முன்முயற்சி தான் இந்த மும்மொழி கொள்கை. அதை நாம் கடுமையாக எதிர்க்கிறோம். நாம்
சார், மும்மொழி கொள்கையின் போது அவங்க மூன்றாவது மொழியா எதை வேணா தேர்வு செஞ்சுக்கலாம் அப்படின்னு தானே சார் சொல்லுவாங்க. அப்போ இந்தி திணிப்புங்கிறத மட்டும் நம்ம இதை பார்க்க முடியாதுல்ல.
இல்லை, அதுதான்
ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்க, எந்த லாங்குவேஜ் இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மொழியை வேணா நீங்க மூன்றாவது மொழியா எடுத்துக்கலான்ற ஒரு விஷயம் வரும்போது அப்ப இந்திங்கிறத ஃபோக்கஸ் பண்றது அரசியலாக வந்து வேணும்னே பண்றாங்கன்னு சொல்லி பாஜக குற்றம் சாட்டுறாங்களே.
அதான் இங்கே இந்தி அவர் சொல்கிறது பொய். பாஜக சொல்வது முற்றிலும் வந்து உண்மைக்கு முரணானது. இந்த இந்தியின் மூலயமாக சமஸ்கிருதத்தை திணிப்பதற்கான முயற்சி தான் அது. இந்தியை வந்து வேறு மொழி படிச்சுக்கலாங்கலாம் சும்மா அது பொய். அதெல்லாம் இப்போ சொல்லுவாங்க, இன்னும் அடுத்த வருஷம் கழிச்சு வேறு மாதிரி சொல்லுவாங்க. அது வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய அரசுகள் தான் இன்றைக்கு கூட மத்திய அரசு என்பது வந்து அதை நம்ம ஒட்டுமொத்த வேணாங்கிறோம். ஒரு தமிழ்நாடு என்பது எங்களுக்கு இருமொழி கொள்கை போதும், எங்களுக்கு வந்து தாய்மொழி கல்வி தமிழ் போதும், இன்னும் வந்து வந்து உலக கல்வி பெறுவதற்காக வந்து ஆங்கிலம் போதும் நம்ம முடிவு பண்ணிட்டோம். இந்தி மொழி கற்பதால் என்ன பயன்? இந்தி மொழி கற்பதால் என்ன நம்ம வந்து அறிவியல் பூர்வமான வளர்ச்சி அடைய போகிறோம்? இந்தியில் என்ன அறிவியல் இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். எதுவுமே இல்லையே. அது வந்து ஒரு மொழி, ஒரு பேசுவதற்காக, ஒரு பழகுவதற்கான ஒரு மொழி தானே தவிர ஒரு உரையாடல் செய்வதற்கான அந்த இந்தி மொழியை சேர்ந்தவர்களிடம் உரையாடுவதற்கான ஒரு மொழியை தவிர அதில் வேறு எந்த வந்து பின்புலமும் இல்லை, எந்த அறிவியலும் இல்லை. இப்போ ஆங்கிலம் படித்தால் நான் உலகளாவிய நான் வந்து இப்போ பேச முடியும், உலக அறிவியலோடு நான் போட்டி போட முடியும், உலக யதார்த்தங்களோடு நாங்கள் களமாட முடியும். இந்தி படிப்பதால் நான் போய் என்ன பண்ண முடியும்? இந்தி படித்தால் ஒரு மொழி கூட போய் நானும் போய் வெளியில் இப்போ மோடி சொல்கிற மாதிரி வந்து வெளி மாநிலங்களிலிருந்து இன்றைக்கி வந்து பீகார், உத்தரப்பிரதேசத்துலேருந்து இங்கே வந்து தமிழ்நாட்டில் வேலை செய்கிற மாதிரி நாங்கள் போய் அங்கே போய் வேலை செய்யலாம். அதுதான் வந்து யதார்த்தமாக இருக்கும். நாங்கள் ஆங்கிலம் படிப்பதால் தான் இன்றைக்கு உலக அறிவு பெற்றவர்களாக, குறிப்பாக கல்வித்தரத்தில் உயர்ந்தவர்களாக இருக்கிறதுக்கு காரணம் நாங்கள் வந்து தாய்மொழி வழி கல்வியையும் உலக அறிவு ஆங்கிலத்தையும் படிப்பதால் தான் இன்றைக்கு முன்னேறி இருக்கிறோம். அதனால் இந்தியை வந்து அவர்கள் திணிப்பது என்பது அவர்களுடைய அவருடைய தமிழ் மக்களுடைய சுதந்திரத்தை பறிப்பதற்கான சமம் அது.
விஜயின் மகன் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கன் பள்ளியில தான் வந்து படிச்சாரு. விஜயே பாத்தீங்கன்னா விஜய் வித்யாலயா அப்படிங்கிற ஒரு பள்ளியை வந்து சிபிஎஸ்இ பள்ளியை நடத்திட்டு இருக்காரு. கல்வித்துறை நம்மளுடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களை பார்த்தீங்கன்னா அவருடைய மகன் வந்து பிரெஞ்சு கத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து பணக்காரர்களுக்கு மட்டும்தான் அந்த மும்மொழி கொள்கை வந்து அவங்க அவங்களே அதை தான் அக்செப்ட் பண்றாங்க. இப்போ ஏழை மாணவர்களுக்கு மட்டும் ஏன் இருமொழி கொள்கையை வந்து திணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு.
இல்லை, அண்ணாமலை கேட்கிற கேள்வி வந்து சுயநலத்தோடு கேட்கிற கேள்வி அது.
இது எப்படி பாக்குறது சார்?
அது ஒரு தமிழ் மீது பற்றோ, தமிழ்நாட்டினோட பற்றோ, தமிழ் மொழியின் மீது பற்றோ வந்து கேட்கிற கேள்வி அல்ல. பிரச்சனையை திசை திருப்புவதற்காக அவர் கேட்கிற பதில்கள் தான். நாம் ஒன்று கேட்குற அவர் பதில் சொல்கிறாப்புல. இது வந்து அப்போலேருந்து கடைபிடிக்கிற முறை தானே, இன்றைக்கி கடைபிடிக்கல. தமிழ் மொழி தமிழகத்தை இருமொழி கொள்கை நாம் ஏற்றுக்கொண்ட பிறகு நாம் தமிழக அரசு தமிழும் இன்னொன்று வந்து ஆங்கிலம் ரெண்டும் நம்முடைய வந்து இருமொழி கொள்கையில் கடைபிடிக்கிறோம். அதேமாரி வந்து த மத்திய அரசு நடத்துகிற வந்து பள்ளிகளில் வந்து கேந்திர வித்யாலயா இதர பள்ளிகளில் வந்து அவங்க வந்து தமிழ் ஏற்றுக்கலையே. அவங்க வந்து தாய்மொழியை இப்போ தமிழ்நாட்டை தான் நடத்துகிறாங்க, தமிழ் அவங்க தாய்மொழியை வச்சுருக்கிறாங்களா? இல்லை, அவர்கள் ஹிந்தியும் ஆங்கிலமும் அவர்களை வந்து இருமொழி கொள்கை கடைபிடிக்கிறாங்க. எந்த வந்து மத்திய அரசு ப பள்ளிகளும் வந்து மும்மொழி கொள்கையை கடைபிடிக்கலை.
அப்போ வந்து மத்திய அரசு வந்து ஒரு சிபிஎஸ்சி பள்ளிகளுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்கணுன்னாவே அதற்கு வந்து ஹிந்தி வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்துது. அந்த கட்டாயத்தை ஏற்படுத்தும் அடிப்படையில் நம்ம மாணவர்கள் வந்து அந்த பள்ளி நிர்வாகம் வந்து அந்த ஒரு ஹிந்தி பாடத்தை வந்து திணிக்க நடைமுறைப்படுத்துறதுக்கான வேலை திட்டங்கள் செய்கிறாங்க. அதன் மூலம் வந்து இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி ஹிந்தி இன்றைக்கி வந்து தனியார் பள்ளிகள் இருந்தாலும் பெரும்பாலான மாணவர்கள் ஹிந்தியை தவிர பிரெஞ்சு, ஜப்பானு இதை தான் அதிகமாக பயில்கிறார். இரண்டாம் மொழியாக மூன்றாம் மொழியாக அவர்கள் எதை எடுத்து படிக்கிறார்கள் என்று சொன்னால் இந்தியை தவிர நிறைய வேறு வேற்று மொழிகளை தான், உலக மொழிகளை தான் எடுத்து படிக்கிறார்கள். மாநில மொழி எடுத்து படிக்காமல் உலகளவில் அவர்கள் பயணப்படுவதற்கான வேலை திட்டங்கள் தான் அவருடைய பெற்றோர்களும் அதை தான் செய்கிறார்கள். இன்றைக்கி சிபிஎஸ்சி பள்ளிகள் அவர்கள் படித்தாலும் அவர்கள் வேறு ஹிந்தியை தவிர தான் எடுக்கிறாங்க. ஹிந்தி வந்து ஒரு இன்னும் இப்போ மத்திய அரசு வந்து ஹிந்தி ஒரு பாடத்திட்டம் இல்லைன்னா ஏன் நம்ம தொடங்க போகிறோம் இல்லையே, அப்படி தான் பர்மிஷன் அப்படி தானே கொடுக்குறாங்க. சிபிஎஸ்சியை வந்து அது கட்டாயப்படுத்துது இல்லை. ஒரு பள்ளி இருக்கணும்னா சிபிஎஸ்சி தரத்தில் ஒரு பள்ளி நடத்தணும்னா ஹிந்தி கட்டாயம்னு சொல்லுது. அதே ஹிந்தி வந்து ஒவ்வொரு மாநிலத்தையும் மொழி அங்கீகரிக்கலை. அப்போ இது வந்து முழுக்க முழுக்க ஹிந்தி திணிப்போடு நடக்கிற வந்து முன்முயற்சி அந்த சிபிஎஸ்சி பள்ளிகள் எல்லாம். இது வந்து குறிப்பாக இப்போ அதை இது மடை மாத்துறாரு. இப்போ வந்து அண்ணாமலை வந்து இதெல்லாம் நம்ம எப்போது கேள்வி வைப்போம் என்று சொல்லிட்டு அனைத்து பிள்ளைகளும் இன்றைக்கி வந்து தனியார் பள்ளிகளில் படிக்கிறாங்கிற மாதிரி ஒரு மழுப்பலான வந்து மக்களிடம் வந்து குழப்பத்தை விளைவிக்கிற வந்து ஒரு கேள்வி எழுப்புகிறார். இது படிக்கிறது யார் வேணாலும் படிக்கலாம், காசு உள்ளவங்க. இப்போ எல்லா எல்லா இன்றைக்கி வந்து தனியார் பள்ளிகளை விட அரசு பள்ளி இன்றைக்கி தலைமை உயர்ந்த பள்ளிகளாக இருக்கின்றன. இன்றைக்கி தனியார் பள்ளிகளை விட அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்கள் தான் இன்றைக்கி பெரிய அறிஞர்களாக, அப்துல் கலாம் முதல் இன்றைக்கி வந்து மயில்சாமி அண்ணா வரைக்கும் எவ்வளவோ அறிஞர்கள் இன்றைக்கி வந்து பெரிய அளவிலான வந்து இருக்கிறாங்க, அறிஞர்களாக இருக்கிறாங்க. இப்போ அதையெல்லாம் வந்து கோடிட்டு காட்டுறதை அவர் விரும்ப முடியுமா அண்ணாமலையால்? இப்போ இதை கோடிட்டு காட்டுகிறவர்கள் தமிழ் மொழியில் இருமொழி கொள்கையில் படித்த மாணவர்கள் தான் இன்றைக்கு உலகளாவிய வந்து பெரிய அளவிலான வந்து நாசா வரைக்கும் இன்றைக்கி வந்து பயணப்படக்கூடிய இளைஞர்களாக, மாணவர்களாக, ஒரு வந்து வேலைவாய்ப்பு பெற்றவர்களாக இன்றைக்கி தமிழ்நாட்டு மாணவர்கள் இருக்கிறாங்க. அப்போ இதை வந்து சுருக்கி திசை திருப்புற வேலைகளாக, அன்பில் மகேஷ் பையன் இதில் படிக்கிறாரு, ஸ்டாலின் பையன் எதை படிக்கிறாரு, எங்கள் தலைவர் வந்து இதே மாதிரி சிபிஎஸ்சி பள்ளி நடத்துறாரு.
சார், ஆமா, இந்த கேள்வியுமே நான் வந்து வச்சிருக்கேன். என்னன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் எம்பியுமான திருமாவளவன் அவர்களே வந்து ஒரு சிபிஎஸ்இ பள்ளியை நடத்திட்டு இருக்காருன்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வந்து எழுந்திருக்கு.
இல்லை, அதுதான் என்னுடைய தலைவர் அழகாக பேட்டி கொடுத்தாங்க. அது வந்து நாம் நடத்தலை, அது அது ஏற்கனவே அந்த நம்ம தலைவருக்கு அந்த நம்மளுடைய அறக்கட்டளைக்கு சொந்தமான இடத்துல வந்து ஒரு தனியார் வந்து பள்ளிக்கு வந்து டிஐவிங்கிற பள்ளிக்கு வந்து நடத்துவதற்கு வாடகை கொடுத்துருந்தோம் நம்ம. அவங்க வந்து இன்றைக்கி காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த இடத்துல வந்து இன்றைக்கி வந்து வேற ஒரு நிறுவனம் வந்து அங்கே பள்ளி நடத்துகிறாங்க. அது அவர்கள் வந்து நம்ம அந்த பள்ளிக்கான இடத்தை நாம் கொடுத்ததால் அந்த வந்து தலைவருடைய வந்து ப்ரொஃபைலில் பேர் போட்டிருக்கிறாங்க, அவரையும் ஒரு பொறுப்பாளராக போட்டிருக்கிறாங்க. இது என்னன்னு இது வந்து திட்டமிட்டு அதான் திசை திருப்புற வேலைன்னு சொல்கிறேன் நான். இன்னும் நம்ம அது பர்மிஷனும் வாங்கலை, ஒன்றுமே பண்ணல. ஒரு ஒரு மாண்டிசோரி ஸ்கூலாக இன்றைக்கி வந்து அது குழந்தை கல்வி புகட்டக்கூடிய ஸ்கூலாக வந்து நடைமுறையில் இருக்குது. அது இன்னும் அவங்க அப்ளை பண்ணல, இன்னும் எந்த வேலை திட்டங்களுமே செய்யல. அப்போ இதையெல்லாம் கண்காணிக்கிற இதெல்லாம் அதான் திசை திருப்புறதான வேலைகளாக சொல்கிறாங்க. இப்போ அவர்கள் வந்து இந்த பிரச்சனைகளை எல்லாம் இருமொழி கொள்கையை நம்ம வேண்டும் என்று சொல்வதை மும்மொழி கொள்கையாக திசை திருப்புவதற்கான வேலை திட்டங்கள் இதையும் ஒன்று.
அண்ணாமலை செய்கிற வேலை திட்டங்கள் இதுவும் ஒன்று. இது மாதிரி அவர் நடத்துறாரு, இவர் நடத்துறாரு, எங்கள் தலைவர் நடத்துறாரு. அது நாம் எந்த ஆதரவும் இல்லாத வெறும் வெற்று குற்றச்சாட்டுகள் அது எல்லாமே. அந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லணும் அவசியம் இல்லை. நம்ம அண்ணாமலை இது மாதிரி என்ன வாயில திறந்து எல்லாத்தையும் பொய்யாக தான் பிடிப்பாலே தவிர எதையும் ஆதாரத்தோடு வந்து சொல்ல மாட்டாப்புல. ஆதாரம்னா ஏதாவது ஃபேஸ்புக்கு, ஏதோ ஒரு ட்வின் ட்விட்டரில் ஏதோ ஒரு பள்ளிகளில் நடந்த வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து நிறைய பள்ளிகள் எங்கள் தலைவர் கலந்துக்கிறாங்க. விஜயதசமி ஸ்கூ நிறைய பள்ளிகளில் போயிட்டு அந்த மக்கள் கூப்பிடுவாங்க, அந்த ஸ்கூலில் கூப்பிடுவாங்க, தனியார் பள்ளிகளை கூப்பிடுவாங்க, போய் கலந்துப்பாங்க. இப்போ அவங்க கூ பள்ளி சார்பாக போய் கலந்துக்கிறதுலாம் தலைவர் அதுக்கு பொறுப்பாளர முடியுமா? இல்லை. அப்போ வந்து அப்படி நடந்த நிகழ்வுகள் தான் அதை எடுத்து போட்டோ எடுத்து போ அண்ணாமலை போட்டு அது தலைவர் வந்து நடத்துகிறாரு, போகிறாரு, வராரு, சிபிஎஸ்சி அப்படிங்கிற ஒரு வந்து ஒரு ஒரு மாயையை கிரியேட் பண்ணி அவர் வந்து ஒரு அவருக்கு வந்து ஒரு விளம்பரத்தை தேடிக்கொள்கிறார். இதில் முற்றிலும் பொய்யானது ஒன்று.
மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வந்து சமீபத்தில் ஒரு பேட்டியில் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்தியை வந்து கற்காவிட்டால் நிதி தர மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். இது வந்து ஒரு மிரட்டலா சார்? இது எப்படி பார்க்கறது? ஏன்னா ஒரு மாநிலத்துக்கு
மிரட்டல் தான், அதாவது பிளாக்மெயில் பண்ணுறாப்புல, பெரிய பிளாக்மெயில் அது. தமிழ்நாட்டை இளிச்ச வாய்கள் என்று நினைத்து கொண்டு வாய் சவடால் பேசுகிறார் தர்மேந்திர பிரதான் அவர்கள். அது நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். வந்து அவர் சொல்கிற வார்த்தை என்பது அவ்வளவு அகம்பாவம் மிக்கதாக இருக்கிறது, அவ்வளவு ஆணவம் மிக்கதாக இருக்கிறது, அவ்வளவு வந்து ஒரு திமிர் பிடித்த வார்த்தை தான் அப்படி சொல்லிட்டு கிராமத்தில் சொல்கிற மாதிரி அது ஒரு வார்த்தை. அவ்வளவு தூரம் ஒரு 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 வாய்க்குழுப்புள்ளவன் பேசுகிற வார்த்தையாட்டம் தான் அவருடைய அந்த வார்த்தை இருக்கிறது. அவ்வளவு தூரம் வந்து எதிர்த்தரப்பாளரை காயப்படுத்தக்கூடிய வார்த்தை அது. ஒட்டுமொத்த தமிழினத்தையும் வந்து வந்து காயப்படுத்துகிற வார்த்தை அவருடைய பேசுகிற வார்த்தை என்பது. கேட்கிற கேள்வி என்ன, அதுக்கு என்ன பதில் என்ன? தமிழக அரசு ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிற அனைவருக்கும் கல்வி திட்டத்தின் மூலம் எஸ்எஸ்சியாக இருக்கிற அந்த பழைய பாடத்திட்டம் வந்து இன்றைக்கி வந்து சமக்ரா சிக்ஷா அப்படிங்கிற ஒரு திட்டமாக இன்றைக்கி வந்து மோடி அரசு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் நீங்கள் மாடிஃபை பண்ணியிருக்கீங்க. இப்போ அந்த திட்டம் ஏற்கனவே நடைமுறை எஸ்எஸ்சிங்கிற திட்டம் சா பெயர் மாற்றப்பட்டாலும் இன்றைக்கு நடைமுறை இருக்கிறது. அதற்கான நிதி வேண்டும் தான் கேள்வி கேட்குறோம். பிஎம் ஸ்ரீங்கிற ஒரு ஸ்கீம் புதுசாக கொண்டு வந்திருக்கீங்க. அந்த பிஎம் ஸ்ரீ வேணான்னு சொல்கிறோம். பிஎம் ஸ்ரீ வந்து மும்மொழி கொள்கையை கடைபிடிக்கிற மாதிரி இருக்கிறது, குறிப்பாக தேசிய கல்விக் கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் எங்களுக்கு வேண்டாம் என்று நாம் சொல்லுகிறோம் நம்ம. அப்போ அதையெல்லாம் காதில் வாங்காமல் ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து தேசிய கல்விக் கொள்கையில் கையெழுத்திட்டால் தான் நான் உங்களுக்கான அந்த நிதியை தருவேன் என்று சொல்வது ஒரு ஒரு அமைச்சர், ஒரு ஒன்றிய அமைச்சர், ஒரு இந்திய இறையாண்மையில் இருக்கிற ஒரு தமிழ்நாட்டினுடைய கோரிக்கையை நிராகரிப்பது என்பது ஒரு வெட்கக்கேடானது. அது கண்டிக்கத்தக்கது. அமைச்சருடைய அந்த பதில் என்பது ஒட்டுமொத்த தமிழர்களும் கண்டிக்கிறார்கள். ஒட்டுமொத்த பிஜேபி கும்பலை தவிர ஒட்டுமொத்த தமிழினமும் ஓரணியில் இருக்கிறது. தர்மேந்திர பிரதானை எதிர்த்து ஓரணியில் இருக்கிறது.
பிரதான எதிர்கட்சியான காங்கிரஸே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிராக வந்து பெரிய அளவில் ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ ஒரு எதிர்ப்பையுமே பதிவு செய்யல அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுமே இருக்கு. திமுக வந்து காங்கிரஸோட தான் கூட்டணி இருக்கு. இது எப்படி சார் பாக்குறது?
இல்லை, திமுக வந்து காங்கிரஸ் கூட்டணி என்பது நம்ம கொள்கைக்காக கூட்டணி நிற்கிறோம். அப்போ அவர்கள் கொள்கை என்பது தேசிய அளவிலே அவர்கள் வந்து இந்தியா முழுக்க அனைத்து மாநிலங்களிலும் அவர் ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்களாக இருந்தாலும் அவர்கள் வந்து ஆட்சி செய்யக்கூடியவர்களாக இருக்கார்கள், எதிர்க்கட்சியாக இருக்கிறார்கள். அவர்கள் நிலைப்பாடு என்பது வேறாக இருக்கும். அவர் குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரர்கள் இந்திய எதிர்ப்பை வலுவாகத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ நாளைக்கு நடக்க போகிற வந்து ஆர்ப்பாட்டங்கள் கூட பெரிய அளவிலான வந்து மாற்றத்தை கொண்டு வரும் தமிழகத்தில். நாளைக்கு வந்து ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணியை சேர்ந்த மாணவர் அமைப்பும் நாளைக்கு இருபத்தி ஐந்தாம் தேதி ஒட்டுமொத்த மத்திய அரசு அலுவலகங்கள் முன்பு பெரிய அளவிலான ஒரு ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுக்க இருக்கின்றன. அதில் காங்கிரஸ் கட்சியும் கலந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழக மாணவர் காங்கிரஸ் கட்சி கலந்து இருக்கிறது. அப்போ அவங்க விருப்பம் இல்லைன்னா ஏன் கலந்துக்க போகிறாங்க அதில்? இப்போ அவர்களுக்கும் உடன்பாடு இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தின் நிலைப்பாடாகத்தான் வேறாகத்தான் அவர்கள் பார்க்கிறார்கள். இந்திய அளவிலே அவர்கள் மும்மொழி கொள்கை ஏற்றுக்கிட்டாலும் தமிழகத்திலே அவர்கள் இருமொழி கொள்கை தான் வேண்டும் என்று தான் அவர்கள் சொல்வார்கள். அப்படித்தான் அவர்களுடைய செயல்பாடும் இருக்கிறது. நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அது எல்லாம் வந்து வேண்டுமெனே பிரச்சனை திசை திருப்புவதற்காக வந்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஆர்எஸ்எஸ் பாஜக கும்பலால் பரப்படுகிற வந்து செய்தியை தவிர ஒட்டுமொத்த தமிழகமும் பிஜேபியை தவிர வந்து தர்மேந்திர பிரதானுக்கு எதிராகவும் மும்மொழி கொள்கைக்கு எதிராகவும் மும்மொழி கொள்கையின் மூலம் இந்திய திணிப்பதற்கான செயல் திட்டத்துக்கு எதிராகவும் இருக்கிறது. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை.
உதயநிதி அவர்கள் வந்து ஒரு பிரஸ் மீட்ல சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, சிபிஎஸ்சி பத்தி ஒரு கேள்விக்கு சிபிஎஸ்சில வந்து ஓசியில சாப்பாடு போடுவாங்களா, யூனிஃபார்ம் கொடுப்பாங்களா, ஷூ கொடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி கேட்கிறேன். இதுன்னு உங்க அப்பா வீட்டு காசாங்கிற மாதிரி ஒரு பேசுறாரு. அதையே அண்ணாமலையும் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, இப்படி ஓசின்னு சொல்லி சொல்றீங்களே, அது என்ன உங்க அப்பா வீட்டு காசான்னு? அதாவது ஒரு துணை முதலமைச்சரா இருக்கட்டும், ஒரு கட்சியின் பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலையா இருக்கட்டும், இப்படி இருவருமே மாற்றி மாற்றி கொஞ்சம் வந்து இப்படி கொஞ்சம் பேசிக்கொள்வது எப்படி சார் பார்க்க முடியும்? ஒரு தரம் தாழ்ந்த பேச்சுக்களை தான் இருவருடைய பேச்சுக்களுமே இருக்கு.
இல்லை, குறிப்பாக அண்ணாமலையுடைய பேச்சு ரொம்ப தரம் தாழ்ந்த பேச்சாகத்தான் நாம் பார்க்க தோன்றுகிறது. அது அவரெல்லாம் பாஜக தலைவருக்கான தகுதியே இல்லாத ஒரு நபர் தான். அது ஒரு ஒரு தேசிய கட்சிக்கான தலைவருங்கிற ஒரு பேர் சொல்கிறது கூட தகுதி இல்லாத நபர் தான் அது. ஒவ்வொரு கட்சிக்குமான ஒரு சாதாரண ஒரு சின்னோட கட்சி வச்சிருக்க கூட வந்து ஒரு தனிநபராக ஒரு உதிரி கூட ஒரு கட்சி வச்சிருக்க கூட ஒரு நாகரிகமாக பேசுவான், ஒரு அடக்கத்தோடு பேசுவான், ஒரு மக்கள் என்ன நினைப்பாங்கன்னு பார்த்து பேசுவான். இந்த மக்கள் நன் மனநிலை எதை பற்றியுமே கவலைப்படாமல் தான் தோன்றித்தனமாக தன் வாய்க்கு வந்ததுபடி தனிநபர் விமர்சனம் செய்யக்கூட வல்லவராகத்தான் இன்றைக்கு வந்து அண்ணாமலை இருக்கிறார். அதெல்லாம் பெரிய இது மக்கள் எல்லாம் ரசிக்கலை, எந்த மக்களும் ரசிக்கலை. இந்த உதயநிதி அவர்கள் பேசுவது அவருடைய யதார்த்தத்தை சொல்ல முற்படுகிறார். அது வார்த்தை மாறி இருக்கிறதே தவிர எனக்கு அரசு அனைத்தும் வந்து இலவசமாக கொடுக்கிறது, அனைத்து வந்து இது மக்களுக்கான மாணவர்கள் கல்வி பெறுவதற்காக இன்றைக்கி எப்படி ஒரு காலத்தில் நம்ம சாப்பாடு வழியில்லாத நிறைய மாணவர்கள் வந்து ஸ்கூல் போவதாக இருந்தாங்க. அது காமராஜர் அவர்கள் வந்தாங்க, க மதிய உணவு போட்டு மாணவர்களை வந்து இன்றைக்கி வந்து பள்ளிக்கு வர வச்சாங்க. இன்றைக்கி நிறைய மாணவர்களை படிச்சுட்டு இருக்கிறாங்க. நிறைய சுதந்திரம் வாங்கினதுக்கு பிறகு அதிகப்படியான பள்ளிகளை திறந்த ஒரு முதல்வர் யார் என்று சொன்னால் நம்முடைய வந்து காமராஜர் அவர்கள் தான். அப்போ மாணவர்களுக்கு எது தேவையின் அடிப்படையில் அதை புகுத்தி மாணவர்களை கல்வி பெறுவதற்கான முயற்சி தான் அது வந்து அப்படி சொல்லியிருப்பார் தவிர அவர் உள்நோக்கத்தோடு இந்த மாணவர்களினுடைய வந்து அது காயப்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர் சொல்லியிருக்க மாட்டார். இந்த இந்த விஷயத்தை சொல்ல வரும் விதத்தில் ஏதோ மாற்றம் இருந்திருக்கலாமே தவிர ஆனால் அவர்கள் எந்த உள்நோக்கத்தோடும் உதயநிதி அவர் சொல்வதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் அண்ணாமலை சொல்ல உள்நோக்கத்தோடே சொல்லியிருப்பார். அவருடைய எண்ணமே அப்படியாக தான் இருக்கிறது. எப்படியாவது இந்த மக்களை கிரிட்டிசைஸ் பண்ணணும், எப்படியாவது இந்த மாணவர்களை வந்து தரம் தாழ்த்தி பேசணுங்கிற எண்ணத்தோடு தான் அவருடைய ஒவ்வொரு அசைவுமே இருக்கிறத தவிர அதனால் வந்து இதையும் வந்து ஒப்பிட தேவையில்லை. உதய முதல் துணை முதல்வர் ஸ்டாலின் அவருடைய பேச்சு என்பது யதார்த்தமாக இருக்கிறது. மக்களின் மனநிலையிலிருந்து பேசுகிறார். மக்கள் இந்த மாணவர்கள் எப்படியெல்லாம் வந்து நிதியுதவி பெற்று கல்வியறிவு பெற்றவர்களாக மாறியிருக்கிறார்கள், பள்ளிக்கூடத்திலிருந்து கல்லூரி போகிறார்கள், அதை அதை பேசியிருக்கிறார். இவர் என்பது அவ அதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறது வந்து இது இதுக்கு அதுக்கு ஒப்பீடு வந்து வேறு, ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது.
விஜயின் கட்சி தொடங்கி ஓராண்டு முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து பொதுக்குழுமே அவங்க வந்து இன்னும் இரு தினங்களை வந்து நடத்த இருக்காங்க. அவங்களுடைய அரசியல் போக்கு ஏன்னா வந்து முதல் கூட்டணின்னு சொல்லிட்டு தமிழக முஸ்லீம் லீக் வந்து இணைக்கும் போது ஒரு விமர்சனம் வந்துச்சு. அந்த கட்சியில வந்து ரொம்ப குறைவான ஆட்கள் தான் இருக்காங்க, இந்த கூட்டணி விஜய்க்கு ஒரு பலத்தை கொடுக்காது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எழுந்தது. விஜயுமே பார்த்தீங்கன்னா மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறார். இந்த விஷயம் வந்து மக்கள் கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்ப்பாரா விஜய்? விஜய்க்கு வந்து இந்த அரசியல் பயணம் வந்து எப்படி அமையும் சார்?
இல்லை, இது வந்து ரொம்ப அவர் வந்து அரசியல் எந்த அளவுக்கு காய் நகர்த்துவாருன்னு தெரில. ஏன்னா அது வந்து வெறுமனே அரசியல் நான் தனி நபராக கட்சி தொடங்குது என்பது வேறு, கூட்டணி கட்சிகளை அரவணைச்சு போகிறது என்பது நிலைப்பாடு என்பது ஒவ்வொருக்கும் ஒரு டிமாண்ட்ஸ் இருக்கும், ஒவ்வொருக்கும் ஒரு கொள்கை நிலைப்பாடு இருக்கும், ஒவ்வொருவருக்கும் ஒரு தேவை இருக்கும். அதன் அடிப்படையில் தான் கூட்டணியில் இணைவாங்க. என்னுடைய கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கணும், உங்கள் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கணும், ஒரு சரிசமமான ஒரு நிலைப்பாடு தான் கூட்டணி உருவாக்க முடியும். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் விஜய்க்கு இருக்கா என்னன்னு தெரில. குறிப்பாக வந்து அது எப்படியாவது வந்து தமிழகத்தினுடைய அரசியல் சூழல் என்னன்னு சொன்னால் விஜயை வைத்து ஓட்டை பிரிக்கணும், அதுதான் அரசியல் யதார்த்தமாக இருக்குது. பெரும்பாலான வாக்கு வங்கிகள் வந்து இன்றைக்கி வந்து சிதைஞ்சு கிடக்குது. இப்போ திமுக ஒரு பக்கமாக நிற்குது, அதிமுக வந்து கூட்டணிகள்லாம் இன்றைக்கி வந்து இந்த பலவீனமாகி கிடக்குது. இன்றைக்கி வந்து விஜய் ஒன்று கட்சி தொடங்கியிருக்கிறாப்புல. இப்போ இது ஒவ்வொரு வகையிலாக அப்படியே வந்து அங்கங்கே அங்கே பங்கு பக்காக வந்து ஓட்டெல்லாம் சிதறி கிடக்குது. இப்போ கா எலெக்ஷன் காலப்போக்கில் தான் இது வந்து விஜய் வந்து எந்த அளவுக்கு வந்து அரசியல் சாணக்கியத்தனமாக முடிவெடுத்து காய் நகர்த்துவார்னு தெரியும். இப்போ அது அவருடைய நடவடிக்கைகளை பொறுத்தவரை நாம் வந்து இன்னும் நம்ம காலை கடந்து தான் பார்க்கணும். ஏன்னா அவருடைய எந்த முதிர்ச்சியான வந்து நடவடிக்கைகளும் தெரியல, இந்த அரசியல் ரீதியான நடவடிக்கைகள் தெரியல. இதனால அறிவிச்சுக்கலாம், மும்மொழி கொள்கையை வேண்டாம் என்று சொல்பவர் நேரம் ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்கணுமா இல்லையா? பெரிய மக்கள் திரள் வைக்க இருபது சதவீத வாக்கு வங்கி இருக்குன்னு சொல்லி வந்து பிரசாந்த் கிஷோர்னு சொல்லிட்டு போறாரு இல்லையா? ஏன் ஒரு சதவீதம் கொண்டு ரோட்டில் இறங்கி போராட சொல்ல வேண்டியதானே? அப்போ தானே மக்கள் வந்து ஒன்று அங்கீகரிப்பாங்க. எந்த போராட்டமுமே இல்லாத வெறுமனே வந்து மீடியா ஹம்பக்கு வச்சு நீ வந்து அரசியல் வந்து பண்ணலாம், செலிபிரிட்டிங்கிற ஒரு பேரை வச்சு நீ அரசியல் பண்ணலாம்னு நினச்சா மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை யார் களத்தில் இருக்கிறாரோ, யார் மக்களோடு இருக்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் மக்கள் வாக்களிப்பார்கள், அவர்களை மட்டும்தான் மக்கள் வந்து வெற்றி பெற வைப்பார்கள். இதுதான் யதார்த்தம்.
இவ்வளோ நேரம் எங்களோட பல்வேறு கேள்விகளுக்கு பதில் அளிச்சிங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.